தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களிடம் AFT ரோடியர் மில் ஊழியர்கள் இந்த அரசு பல மாதமாக சம்பளம் வழங்கவில்லை, எங்கள் சம்பளத்தை பிடித்த PF graduate பணத்தை வழங்கவில்லை, எங்களுக்கு வேலையும் இல்லை, எங்களுடன் சக ஊழியர்கள் வறுமையால் வாடுவதால் பலர் மாண்டு விட்டார்கள். இன்று காலை ஸ்டீஃபன் என்ற தொழிலாளி மாண்டு விட்டார். இதேபோல் எங்களுடன் பணிபுரிந்த ஊழியர்கள் வறுமையால் உடல் குன்றி சிகிச்சைக்கு பணமில்லாமல் இறந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் MLA மூலம் சார்லஸ் மார்டினிடம் வேண்டுகோள் வைத்தார்கள். அதை ஏற்ற சார்லஸ் மார்டின் இன்று நடைபெற்ற மில் தொழிலாளி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தொழிலாளர்கள் மத்தியில் புதுவை அரசு சிட்டியில் இவ்வளவு பெரிய இடத்தை வைத்துக்கொண்டு புதுவைக்கு புகழ் சேர்த்த 3 மில்களான AFT, சுதேசி, பாரதி மில் மூன்றினையும் மூடி வைத்து வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்கி தொழிலாளர்களை வஞ்சிப்பது வேதனை அளிக்கின்றது. என் தாத்தாவும் ஒரு மில் தொழிலாளிதான். அவர் பட்ட கஷ்டத்தை என் தந்தையும் நானும் அறிவோம். எனது தந்தை பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்துள்ளார். நாங்கள் அரசு அனுமதியுடன் இந்த மில்லை எடுத்து தொழிலாளர்களுக்கு நிலுவைத் தொகை வழங்கி 10,000 புதிய தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு தர தயாராக உள்ளோம். புதுவை அரசு தொழிலாளர்கள் நலனில் அக்கறை கொண்டு மில்லை நாங்கள் நடத்த அனுமதி தர முன்வர வேண்டும் என்று கூறினார். நாங்கள் நினைத்தால் வெளிநாட்டில் சொகுசாக வாழலாம். தமிழ் மக்கள் துன்பம் படும்பொழுது வெளிநாட்டில் குடியேற பிடிக்காமல் இங்கு தமிழ் மக்களுக்காக உதவ வேண்டும் என்ற நோக்கில் அண்ணன் ஜான்குமார் வேண்டுகோளை ஏற்று எங்கள் கம்பெனி மூலம் உதவ முன்வந்துள்ளோம் என்று கூறினார். தொழிலாளர் நலன் காக்க AFT mill புத்தம் பொலிவுடன் இயங்க செய்ய முன்வருவோம் என்று கூறினார். தொழிலாளர்கள் உற்சாகமாக கரகோஷம் எழுப்பி கைத்தட்டினார்கள். ரோடியர் மில் அலுவலக நுழைவாயிலில் AFT ஆலை கூட்டமைப்பு தலைவர் முத்தமிழன் மற்றும் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டார்கள். தொழிலாளர் நலனுக்காக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் MLA மற்றும் கல்யாணசுந்தரம் MLA ஆகியோர் உரையாற்றினார்கள். இந்த நலத்திட்ட விழாவில் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு கல்யாணசுந்தரம் MLA பொன்னாடை போர்த்தி ஏலக்காய் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி பல்வேறு கிரிக்கெட் சங்க தலைவர்கள், விளையாட்டு ஊழியர்கள் தங்கள் ஆதரவை தெரிவித்து ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு ஆளுயர மாலை அணிவித்து மகிழ்ச்சி வெளிப்படுத்தினார்கள். மேலும் பல வழக்கறிஞர்கள் ஒன்றாக வந்து ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். புதுச்சேரி செய்தியாளர் சந்திப்பின் பொழுது தொழிலதிபரும் சமூக சேவகருமான ஜோஸ் சார்லஸ் மார்டின் பல்வேறு கேள்விகளுக்கு மேற்கொண்ட பார்வையில் நெஞ்சில் தைரியத்துடன் அனைத்து கேள்விகளுக்கும் அசராமல் பதிலளித்தது தொழிலாளர் மத்தியில் வியப்பை ஏற்படுத்தியது.
வழங்க கோரி,
நிலுவைத் தொகையை வழங்க கோரி,
நிலுவைத் தொகையை வழங்க கோரி,
நிலுவைத் தொகையை வழங்க கோரி,
ரோடியர் மில்லை திறக்க கோரி,
ரோடு மில்லை திறக்க கோரி
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஓடுறாம் பார், ஓடுறாம் பார்,
ஓடாமார், ஓடாமார்.
AFT பேரை சொன்னா,
AFT பேரை சொன்னார்,
அரசு அதிகாரி எல்லாம்,
அரசு அதிகாரி எல்லாம்
ஓடுறாம் பார், ஓடுறாம் பார்,
ஓடாமார், ஓடாமார்.
துண்ட காண துணிய காண,
துண்ட காணா, துணிய காணா.
ஓடுறாம் பார், ஓடுறாம் பார்,
ஓடாமார், ஓடாமார்.
MD சிவகுமாரே,
MD சிவகுமாரே,
ஒளிராம் பார், ஒளிராம் பார்,
ஒளிராமார், ஒளிராமார்.
AFT பேரை சொன்னால்,
AFT பேரை சொன்னால்
சிவகுமாரா ஒளிராம் பார்,
சிவகுமாரை ஒளிராமார்.
AFT தொழிலாளி.
நாங்கள் திடீர்னு பரம்பரை பணக்காரனா வரல. எங்கள் அப்பா சுயமாக அவரோட 10 வயசுலேருந்து ரோடு ரோடாக போய் இல்லை ராட்டி சீட்டோ ஏதோ விற்று தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு GST மட்டும் வருஷத்துக்கு 5000 கோடி கட்டிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் வந்து இவ்வளோ பெரிய இடத்த வச்சு இருக்கிற மக்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்காம ஒரு இது இப்படி மக்களுக்கு வந்து இவ்வளோ பாதிப்பு கொண்டு வந்து கொடுக்கறது வந்து ஒரு பெரிய ஒரு துரோகமாக நான் நினைக்கிறேன். இதெல்லாம் கண்டிப்பாக தண்டிக்கப்படணும். கண்டிப்பாக இதெல்லாம் குரல் எழுப்பி மக்கள் கேட்கப்படணும். ஏன்னா 2000 பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் வரலன்னு சொல்றாங்க. எவ்வளவு சம்பளம் வேல்யூன்னா பார்த்தா 3 லட்சம் 4 லட்சம்னு சொல்றாங்க. எப்படி ஒரு மனிதர்கள் ஒரு சம்பளம் இவ்வளவு வருஷம் கொடுக்காம அவங்க குழந்தை எப்படி பார்ப்பாங்க, அவங்க பேர குழந்தை எப்படி பார்ப்பாங்க, அவங்களை எப்படி படிக்க வைக்க முடியும், அவங்க அத்தியாவசியம் எப்படி வாங்க முடியும், ஒரு வீட்டை எப்படி குடும்பத்தை எப்படி நடத்த முடியும், அவங்களுக்கு இருக்கிற மனைவி அவங்களுக்கு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்தை எப்படி காப்பாற்ற முடியும்? அரசாங்கத்தோட வேலை வந்து நீ உட்கார்ந்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை தான் செய்யணும். நாங்களாம் தொழில் பண்ணிருக்கோம். எங்களே தொழில் செய்ய விடாம இந்த மாதிரி அரசியல்லாம் நல்லா ஒரு சூழ்நிலை இல்லாதனால நாங்களும் அரசியல் வர வேண்டிய இடத்துல தள்ளப்படுறோம். இல்லைன்னா எங்களுக்கு நாங்க வீட்டுல உட்காந்து நல்லா சந்தோஷமா ஃபாரின்ல செட்டில் ஆக வேண்டியது. இன்னைக்கு வந்து இவ்வளவு நடக்குது. நம்ம நாட்டை நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா நாளை யார் நம்மளே எப்படி நம்ம எல்லா நாட்டை விட்டுட்டு போயிட்டோம்னா வேற யார் வந்து காப்பாற்றுவோங்கிற ஒரு இன்டென்ஷன்ல தான் நாங்களாம் இறங்கி வரோம். எங்களுக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. இன்னொன்னு இறங்கி நம்ம உட்காந்து நிறைய பகையை வளர்த்துக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா தொழில் இருக்கு, நாளைக்கு ஏதோ ஒன்று பண்ணா எங்க தொழிலை பாதிக்கிறாங்க, கூப்பிட்டு மிரட்டுறாங்க, இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த டெண்டர் கொடுக்க மாட்டோம், அந்த டெண்டர் கொடுக்க மாட்டோம். பரவாயில்ல, கொடுக்கலன்னா பரவாயில்ல, நாங்கள் சம்பாதிச்சது போதும். எங்க அப்பா எனக்கு சொத்து 100 ஜென்ரேஷனுக்கு 100 தலைமுறைக்கு சம்பாதிச்சு வச்சுட்டாரு. இதுக்கு மேலேயே நம்ம உட்காந்து இதுக்கப்புறம் நம்ம காசு ஒரு நோக்கத்தை மட்டும் நம்ம தேடி போக முடியாது. மக்களுக்காக வந்து குரல் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட அடிப்படை ஒரு ஆழ்ந்த ஆழ் மனசுல இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக இவ்வளவு பெரிய இடத்துல இவ்வளவு பெரிய ஊழியர்களுக்கு கண்டிப்பா எங்க கிட்ட கொடுத்தா சப்போஸ் அரசாங்கம் உங்க என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ ட்ரை பண்ணுங்க. புதுச்சேரி அரசாங்கம் உங்களால முடியலையா அப்படி இல்லைன்னா எங்க கிட்ட கொடுங்க, நானே வந்து ஒரு ப்ராஜெக்டை போட்டு கண்டிப்பா நானே பண்ணி கொடுத்துறேன். அதுக்கு வந்து இன்னைக்கு நான் கேரண்டி எடுத்துக்கிறேன். உங்களால முடியலன்னு சொல்லிடுங்க, நாளைக்கே பேமெண்ட் பண்ணணும்னாலும் நாங்க எடுத்து இந்த மில்ல ஃபுல்லா டேக் அவுட் பண்ணி என்ன எங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன ஒத்து வரீங்களோ எடுத்து நான் இவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து நான் அதை ரன் பண்ணி இங்க இருக்க ஜிஎஸ்டி டாக்ஸ் ரெவன்யூ நான் பாண்டிச்சேரிக்காக நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது வேலை செய்யறது ஒரு பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காதுங்கிறது தான் இன்னைக்கு சூழ்நிலையா இருக்கு. அதை விட்டு நீங்க இவ்வளவு பெரிய வாய்ப்பை வச்சு வீண் பண்றது வந்து நல்லதுக்கு இல்லை. கண்டிப்பா அரசாங்கம் ஏதாவது ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்க வேண்டும்.
ஏன்னா வந்து இந்த மில்லு வந்து ஊழியர்கள் 2000 பேர் பக்கம் வேலை வாய்ப்பு இல்லாமல் அவங்களுக்கு ஊதியமும் வேலை செஞ்சதுக்கு உரிய ஊதியமும் கொடுக்காம ரொம்ப வருஷமா இழுக்கடிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அதற்காக இன்னைக்கு அவங்க ஏதோ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஸோ அதுக்காக எங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோம். இதில் என்னென்னா ஆல்மோஸ்ட் ஒரு 100 கோடி பக்கம் மக்களுக்கே லேபர்ஸ்க்கே ஏதோ கொடுக்க வேண்டிய சம்பளம் பெண்டிங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் கேட்டிருந்தோம். இவ்வளோ பாவம் அவங்களுக்கு குடும்ப குட்டி இருக்குது, அவங்களுக்கும் வாழ்க்கையை ஓட்டணும். இப்படிலாம் இவ்வளோ தூரமாக இவ்வளோ வருஷம் வந்து காசு கொடுக்காம வந்தால் வேலை செஞ்சதுக்கு அவங்களுக்கு உண்மையாகவே அவங்க மனசு பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதுக்காக எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்யலாம் வந்திருக்கோம். அப்படி சப்போஸ் அரசாங்கனால எந்த உதவி எடுத்ததில் புதுச்சேரி அரசாங்கம் வந்து இதில் ஏதாவது எடுத்து பண்ண முடியலைனால் நாங்கள் எங்களோட கோரிக்கை மூலிமா நாங்கள் ஏதாவது எடுத்து இதை பில்லை எடுத்தோ இல்லை வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணியோ இல்லை மக்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு கொடுக்குறதுக்கு எது ஒரு நல்ல ஒரு திட்டமாக இருக்குமோ அந்த திட்டத்தை எடுத்து நாங்கள் எங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஒத்து வந்தால் நாங்களே கூட எடுத்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாங்கிறது, வேலை வாய்ப்பு கொடுக்குறதுக்கு ப்ளஸ் அவங்களோட பழைய பெண்டிங்கும் நாங்கள் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நலத்திட்டத்திலும் பொதுவாகவே 160 கோடிக்கு வந்து நாங்கள் கம்பெனி சைடில் 160 கோடி நாங்கள் வந்து கம்பெனி சைடில் இது வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருந்திருக்கோம். நலத்திட்டங்கள் பொதுவாக எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாட்டி புதுச்சேரிக்கு பண்ணுவோங்கிறது ஒரு ஆர்வத்தோட வந்து ஃபியூச்சரில் பிளான் இருக்குது. அதுக்காக இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நம்ம ஏதோ என்ன எந்த விதம் எங்களுக்கு வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் வந்து என்ன எங்களை மாதிரி தொழிலதிபர் தொழிலை விட்டுட்டு அரசியல் வரணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி அரசியலுக்கு வர வேண்டிய சூழ்நிலையில தள்ளி போடுறோம். ஏன்னா மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நம்ம வாழ்ந்த ஊர், நம்ம பிறந்த ஊர், இந்த மாதிரி தமிழ்நாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு வருத்தமாக இருக்குது. ஸோ இதனால எங்களால் எங்களுக்கு தெரிஞ்ச வித்தைகள் நாங்கள் என்ன கற்றுக்கிட்டு வந்தோமோ, நாங்கள் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் business என்ன பண்ணுமோ, இந்த மாதிரி அடுத்த மக்களுக்கு சம்பாதிச்சாச்சு. இனி அப்போ 100 தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டாரு எங்கள் அப்பா. இதுக்கப்புறம் நான் வந்து சொசைட்டிக்கு பண்ணுங்கிறது என்னோட ஆர்வம். கண்டிப்பாக அது நாங்கள் உட்காந்து ஆலோசிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக நான் உரிய டைம் வரும்போது உரிய டைம் வரும்போது கண்டிப்பாக விருப்பம் இருக்குது. அதை நான் எப்படி பண்ணுறது நாங்கள் கண்டிப்பாக விரைவில் நாங்கள் சொல்லுவோம். ஓகே. அப்படிங்க நான் வந்து எந்த கட்சியோ சார்ந்து இப்போ நான் எதுவுமே பேச வரலைங்க. நான் வந்து ஒரு தொழிலதிபராக என்னோட சைட்லேருந்து ஒரு தொழிலதிபர் இதை என்ன எப்படி எடுத்து பண்ண முடியுங்கிற கான்செப்ட் வந்திருக்கோம். உரிய டைம் நேரம் வரும், காலம் வரும்போது நம்ம எடுத்து
இல்ல அதாவது
ஆமாம் ஆமாம். இல்லை, அவர் இவ்வளோ வருஷம் வச்சு தான் பண்ண முடியலைங்களா, அதுதானே பிரச்சனை. இவ்வளோ வருஷம் பண்ணி தான் நான் வர வேண்டிய அவசியமே இல்லைங்களே. நான் வர அவசியம்னா பண்ண முடியலைங்கிறதுனால தான் நான் வரோம். இல்லைன்னா நான் இருக்கிற வேலையை பார்த்து எனக்கு அதுக்கே டைம் இல்லைங்க.
சார், ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் 6 பேர் வந்து உங்க கூட தான் இருக்கிறாங்க. ஆளுங்கட்சி வந்து மெஜாரிட்டி இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இல்ல, அதாவது மக்களுக்கு அவங்களுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலியமா மக்களுக்கு நல்ல உதவிகள் செய்யணும்னு எண்ணத்தோட வராங்க.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது
இதுல ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் ஒண்ணு, சட்டமன்ற உறுப்பினர் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. மக்களுக்கு சேவை செய்ய யார் வேணாலும் மக்களுக்கு நாங்களும் சேவை செய்ய சட்டமன்ற உறுப்பினர் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அருமை சகோதரர் வந்து சார்லஸ் மார்டின் வந்து மக்களுக்கு சேவை செய்யலாம். அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டை மக்களுக்கு பயன்படுத்தலாம். அப்ப மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை வாங்கி அவங்ககிட்ட கொடுக்கணும். அவ்வளவுதான். இதுல வந்து எந்த ஒரு பாலிடிக்ஸும் கிடையாது.
ஆமாம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.